வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்பாளர்கள், கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு, விஞ்ஞானிகளின் நாடு ஆகியவற்றை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்டுபிடிப்புகள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள். கணிப்பான் அப்படின்னா கால்குலேட்டர். கால்குலேட்டரை தான் நம்ம தமிழில் கணிப்பான் அப்படின்னு சொல்லுவோம். கணிப்பானை கண்டறிந்தவர் பிளைஸ் பாஸ்கல். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. பிளைஸ் பாஸ்கல் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். செல்ஃபோனை தான் நம்ம தமிழில் கைபேசி அப்படின்னு சொல்லுவோம். கைபேசியை கண்டுபிடித்தவர் மார்ட்டின் ஹூப்பர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கைபேசியை கண்டுபிடித்தார். மார்ட்டின் ஹூப்பர் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். டெலிவிஷன், டிவி அப்படிங்கிறத தமிழில் தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லுவோம். தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் ஜான் லோகி பைர்ட். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொலைக்காட்சியை கண்டறிந்தார். இவர் ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர். ஸ்டெத்தஸ்கோப், இதய துடிப்பு மானி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இதய துடிப்பு மானியை கண்டறிந்தவர் ரெனே லென்னக். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. ரெனே லென்னக் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ட்ரெயின், இதை தொடர்வண்டி அப்படின்னு சொல்லுவோம். தொடர்வண்டியை கண்டுபிடித்தவர் ரிச்சர்ட் ட்ரெதிவிக். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி நான்காம் ஆண்டு தொடர்வண்டியை கண்டுபிடித்தார். இவர் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். லேசர், சீரொளி அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். சீரொளியை கண்டுபிடித்தவர் தியோடோர் மைமான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சீரொளியை கண்டுபிடித்தார். தியோடோர் மைமான் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். ரேடியோ, ரேடியோவை வானொலி அப்படின்னு சொல்லுவோம். வானொலியை கண்டுபிடித்தவர் குலில்மோ மார்க்கோனி. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் வானொலியை கண்டுபிடித்தார். இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர்.
கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டரை கணினி அப்படின்னு சொல்லுவோம். கணினியை கண்டறிந்தவர் சார்லஸ் பாப்பேஜ். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் கணினியை கண்டுபிடித்தார். சார்லஸ் பாப்பேஜ் லண்டன் நாட்டை சேர்ந்தவர். ஏரோப்ளேன். இதை விமானம் அப்படின்னு சொல்லுவோம். விமானத்தை கண்டறிந்தவர்கள் ஆர்வில் மற்றும் வில்பர் ரைட் சகோதரர்கள். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விமானத்தை கண்டுபிடித்தனர். இவர்கள் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள். ஹெலிகாப்டர். இதை வானூர்தி அப்படின்னு சொல்லுவோம். வானூர்தியை கண்டறிந்தவர் இகோர் ஸ்ட்ராவின்சி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வானூர்தியை கண்டறிந்தார். இவர் ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர். டைப்ரைட்டர். இதை தட்டச்சு இயந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். தட்டச்சு இயந்திரம். இதை கண்டறிந்தவர் கிறிஸ்டோபர் எல் சோல்ஸ். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் தட்டச்சை கண்டறிந்தார். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். தெர்மாமீட்டர். இதை வெப்பமானி அப்படின்னு சொல்லுவோம். வெப்பமானியை கண்டறிந்தவர் டேனியல் கேப்ரியல் ஃபாரன்ஹைட். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினான்காம் ஆண்டு கண்டறிந்தார். இவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். ஃபோனோகிராஃப். இதை ஒலிப்பதிவு கருவி அப்படின்னு சொல்லுவோம். ஒலிப்பதிவு கருவியை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. தாமஸ் ஆல்வா எடிசன் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். எக்ஸ்ரே அப்படிங்கிறத மின்காந்த கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லுவோம். மின்காந்த கதிர்வீச்சை கண்டறிந்தவர் வில்லம் கோன்ராட் ரோன்கன். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மின்காந்த கதிர்வீச்சை கண்டறிந்தார். இவர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். மோட்டார் பைக். இதை இருசக்கர வாகனம் அப்படின்னு சொல்லுவோம். இருசக்கர வாகனத்தை கண்டறிந்தவர் காட்லீஃப் டைம்லர். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. காட்லீஃப் டைம்லர் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். கார், மகிழுந்து அப்படின்னு சொல்லுவோம். மகிழுந்தை கண்டுபிடித்தவர் கார்ல் பெஞ்ச். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. கார்ல் பெஞ்ச் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர்.
டெலிஃபோன், டெலிஃபோனை தொலைபேசி அப்படின்னு சொல்லுவோம். தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். டெலிஸ்கோப், தொலைநோக்கி அப்படின்னு சொல்லுவோம். தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஹான்ஸ் லிப்பர்சே. இவர் ஆயிரத்தி அறுநூற்றி எட்டாம் ஆண்டு தொலைநோக்கியை கண்டறிந்தார். ஹான்ஸ் லிப்பர்சே ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். அயன் பாக்ஸ், இதை சலவை பெட்டி அப்படின்னு சொல்லுவோம். சலவை பெட்டியை கண்டறிந்தவர் ஹென்றி டபிள்யூ சீலி. கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஹென்றி டபிள்யூ சீலி அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். டீசல் என்ஜின், இதை தமிழில் டீசல் இயந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். டீசல் இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ருடால்ஃப் டீசல். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. ருடால்ஃப் டீசல் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். பல்ப், இதை மின்சார விளக்கு அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். மின்சார விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. தாமஸ் ஆல்வா எடிசன் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.